சுவாமி ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் எஸ் சபரி. இப்போ நம்ம ஸ்ரீரங்கம் ஆண்டாள் கோயில், அந்த ஆண்டாள் சந்நிதியோட கண்ணாடி அறை சேவைக்கு முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கோம். அற்புதமான தரிசனம் நடந்ததுங்க. உள்ள கண்ணாடி அறை சேவை கண்டிப்பா வந்து ஸ்ரீரங்கம் வர்றவங்க அத்தனை பேருமே இந்த இடத்துல வந்து கண்ணாடி அறை சேவையை பாருங்க. அதுல வந்து ஆண்டாளுக்கு பின்னாடி கண்ணாடியில ஏழு கோணத்துல வந்து நம்ம ஆண்டாளை பார்க்கலாம். அந்த கண்ணாடி பின்னாடியே இருக்கிறதுனால அவ்வளோ அற்புதமான தரிசனம். நம்ம மெகா பாவை நோம்புக்கு அர்ச்சனை பண்ணியாச்சு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்ற முழு நம்பிக்கையோட இந்த மெகா பாவை நோம்புல கலந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஆண்டாளுக்கு பூஜை பண்ற அந்த ஐயர்கிட்ட நம்ம பல விஷயத்தை கேட்டு தெரிஞ்சிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உங்க எல்லாருக்கும் நான் வந்து கண்டிப்பா சொல்றேன். இங்கதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்டாள் கல்யாண கோலத்துல இருக்கிறாங்க. சோ அந்த கதையெல்லாம் உங்களுக்கு சொல்லும் போது இன்னும் டீட்டெயிலா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆண்டாள் திருவடியிலே சரணம்.
இப்போ நீங்கள் பார்க்கறது ஸ்ரீரங்கத்தில் கண்ணாடி அறை சேவையில் இருக்கிற அந்த ஆண்டாள் தான். போன வருஷம் மெகா பாவை நோன்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் நம்ம வந்து ஆண்டாளோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ஆண்டாளோட பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து இந்த வருஷம் மெகா பாவை நோன்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம். ஸ்ரீரங்கம் அப்படின்றது ஆண்டாளோட புகுந்த வீடு, ஆண்டாளோட மாமியார் வீடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து ஸ்ரீரங்கத்தில் வாழ்கிற ரங்கநாதரை தான் ஆண்டாள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, என்ன நடந்தது அப்படின்ற அந்த கதையெல்லாம் வந்து உங்களுக்கு பின்னாட்களில் வந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்மளோட மெகா பாவை நோம்புக்குள்ள. இப்போ நம்ம ஸ்பெஷலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீரங்கத்தில் மார்கழி மாதம் வந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு பாசுரத்தையும் கொலுவாக அவங்க அலங்கரித்து வைப்பாங்க. அது எங்கே வைப்பாங்க அப்படின்னா இந்த கண்ணாடி அறை மண்டபத்தில் ஆண்டாளுக்கு முன்னாடி தான் அந்த கொலு வைப்பாங்க. இன்னைக்கு மார்கழி ஒன்று ஃபஸ்ட்டு பாசுரத்தோட கொலு இது. அங்கே பாருங்க, ஆண்டாள் வந்து பெண்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து நீராடுறதுக்காக கிளம்பிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நந்தகோபன் யசோதா நின்னுகிட்டு இருக்கிறாங்க. தொட்டில்ல கிருஷ்ணர் இருக்கிறாரு. நந்தகோபனோட குமரன், ஏராந்த கன்னி யசோதையோட இளஞ்சிங்கம். இதுல நீங்க கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நந்தகோபன் கையில அந்த கூரான வேலை வந்து ஆயுதமா வச்சிருக்கிறாரு. இந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு தான் கிருஷ்ணரை வந்து அவர் காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நிறைய அசுரர்கள் வந்து அந்த தொட்டில இருக்கிற கிருஷ்ணரை கொல்றதுக்கு வரும்போது அதுக்கு காவலா நிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கூர்வேலை கையில வச்சுக்கிட்டு நந்தகோபன் நிக்கிறாரு. கார்மேனி செங்கன் கதிர்மதியும் போல் முகத்தான் அப்படின்னு சொல்ற நாராயணனை அங்க அலங்கரிச்சு வச்சிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பாசுரத்தோட அழகான கொலு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த பாசுரத்துக்கு சம்பந்தப்பட்ட கொலுவை அலங்கரிச்சு வைப்பாங்க. தினமும் நம்ம ஸ்ரீரங்கம் கொலுவையும் இந்த மெகா பாவை நோம்புல பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.